இப்போ ரீசெண்டாக வெங்கட் பிரபு அவருடைய பிறந்தநாள் ஒரு பார்ட்டி வந்து ஒரு இடத்துல நடந்துச்சாமா, அதில் வந்து விஜய் கலந்து கொள்ளல அப்படிங்கிறாங்க. எதனால சார், என்னவா இருக்கும்?
இல்லை, எப்போவுமே இந்த விஜய் மாதிரி ஒரு பெரிய இடத்துக்கு வந்துட்டவங்க இந்த மாதிரி பார்ட்டிகளில் கலந்து கொள்ளாமல் இருப்பதே சுயமரியாதைக்கு அழகு. இப்போ தாய்லாந்தில் ஆரம்பித்து ஒரு ஃபைட்டை முடிச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் ஹைதராபாத்தில் ஒரு ஃபை ஃபைட் நடக்குது. அதுக்கப்புறம் இஸ்தான்புல்லில் ஒரு ஃபைட் நடக்குது. அதுக்கப்புறம் ஜப்பான் டோக்கியோன்னு இந்த குழு கிளம்புது. அங்கேயும் வந்து ஃபைட்டு தான் எடுக்கிறாங்க. ஸோ அந்த சண்டை காட்சிகளே ரொம்ப பிரம்மாண்டமாக எடுக்கிறதன் காரணம் என்னன்னா, இன்னொரு ஏரியாவில் இது ஒரு குடும்ப கதையாக இருக்குமோன்னு நமக்கு பெருசாக அவர் நாம் விஜய் பையங்கிற ஒரு கர்வம் துளி கூட இல்லாத ஒரு பையனாக அவர் வளர்றாருன்னு லைக்கா தரப்பில் சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ அவருக்கு ஒரு ஆஃபீஸ் போட்டு கொடுத்துருக்குறாங்க, டைரக்டராக கமிட் பண்ணிட்டாங்க. அங்கே வந்து ஒரு பந்தா காட்டுவாங்கல்ல, உட்காந்துட்டு இது அதுன்னு அப்படியே டாம் டூம்னு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது அவர்கிட்ட. அவ்வளவு எளிமையாக இருக்கார் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
அஜித் அவர்களுடைய விடாமுயற்சி தற்போது எந்த நிலைமையில் இருக்குது?
பரபரன்னு ஷூட்டிங் போயிட்டு இருக்குங்க. இவங்களுக்கு சற்றும் குறைவில்லாத வேகத்தில் அவர் போயிட்டுருக்காரு.
எஸ்டிஆர் ஃபோர்ட்டி எயிட் அந்த ப்ராஜெக்ட் வந்து ட்ராப் ட்ராப் ட்ராப்னு இப்போ ரீசெண்ட் டேஸில் சோஷியல் மீடியாஸில் ரொம்ப அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. அது உண்மையிலேயே ட்ராப் ஆன சுச்சுவேஷன் இருக்கா சார்?
ஆனால் இப்போ இந்த ஐசரி கணேஷோடு சிம்புவுக்கு இருக்கிற பிரச்சனை தான் அந்த படத்தினுடைய தடைக்கு ஒரு பெரிய காரணமாக இருக்குது.
அன்பான aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சீனியர் ஜேர்னலிஸ்ட் அந்தணன் சார் தான் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
லியோ அப்படிங்கிற ஒரு பெரிய கிரேஸ் குறைஞ்சு அடுத்தது விஜய் ரசிகர்களுக்கு டி சிக்ஸ்டி எயிட் அந்த படத்தோடைய அப்டேட்டும் ஒன்றுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதில் இப்போ ரீசெண்டாக வெங்கட் பிரபு அவருடைய பிறந்தநாள் ஒரு பார்ட்டி வந்து ஒரு இடத்துல நடந்துச்சாமா, அதில் வந்து விஜய் கலந்து கொள்ளல அப்படிங்கிறாங்க. எதனால சார், என்னவா இருக்கும் உண்மையிலே?
இல்லை, எப்போவுமே இந்த விஜய் மாதிரி ஒரு பெரிய இடத்துக்கு வந்துட்டவங்க இந்த மாதிரி பார்ட்டிகளில் கலந்து கொள்ளாமல் இருப்பதே சுயமரியாதைக்கு அழகு. ஏன்னா அந்த இடத்துக்கு நீங்கள் போகும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலையில் இருப்பாங்க. அவங்க அங்கே இவரை வந்து என்னவா ட்ரீட் பண்ணுறாங்கங்கிறதெல்லாம் தெரியாது. இன்றைக்கி எல்லார் கையிலையும் ஃபோன் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு நாளைக்கு ஏதாவது வந்து ஒரு தவறான ஒரு விஷயம் வெளியில் வருதுன்னு வைங்களேன், அது காலத்துக்கும் கெட்ட பேராக மாறிடும். இப்போ தான் விரைவில் கட்சி ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு அரசியல் எண்ணமெல்லாம் அவருக்கு இருக்கும் பொழுது ஒரு சின்ன கேளிக்கைக்காக அங்கே போய் நம்ம பேரை கெடுத்துக்க வேணாம்னு அவர் நினச்சிருக்காரு. அதனால தான் போகலை. அது மட்டும் இல்லை, அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி அவங்களும் அங்கே தான் இருந்திருக்காங்க. பட் அவங்களும் அந்த பார்ட்டிக்கெல்லாம் போகலை. ஸோ அந்த மாதிரி இந்த முக்கியமானவர்கள் ரெண்டு பேரும் போகாமலே அந்த பார்ட்டி வந்து களை கட்டிருக்கு. எப்போவுமே வெங்கட் பிரபு வந்து சாயங்காலம் ஒரு ஏழு மணி ஆகிட்டா அவர் பார்ட்டிக்கு போயே ஆகணும், அப்படி ஒரு கலாச்சாரத்தை நீண்ட காலமாக அவர் கடைபிடிச்சிட்டு இருக்கார். இப்போ மாநாடு படத்துலேயே கூட சாயங்காலம் படப்பிடிப்பு முடிச்சுட்டு வந்தாருன்னா அந்த பார்ட்டி வந்து நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும்லாம் போகும். அதுக்கப்புறம் காலையில் வந்து பன்னெண்டு மணிக்கு தான் அவர் ஷூட்டிங் வர்றதை ஒரு வழக்கமாக வச்சுருந்தார். அதுக்கு சிம்பு வந்து அவருக்கு ஒரு பெரிய உதவியாக போயிட்டார். ஏன்னா சிம்பு எப்போவுமே லேட்டாக வருவார், அதனால் டைரக்டர் லேட்டாக வந்தார் அப்படின்னு சொல்லிக்கலாம்ல. ஸோ அது மாதிரி வந்து டைரக்டரே தினந்தோறும் லேட்டாக வந்ததெல்லாம் அந்த படத்தில் நடந்துச்சு. அப்புறம் அது ஒரு பெரிய பஞ்சாயத்தாக போச்சு. அது பின்னாடி உட்காந்து செட்டில்மெண்ட்டு பேசும்பொழுது இவர் தினந்தோறும் லேட்டாக வந்ததே ஒரு பஞ்சாயத்தாக மாறிச்சு. ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த படத்தை பொறுத்தளவுக்கு வெங்கட் பிரபு அவ்வளவு சின்சியராக இருக்கார். இந்த படம் கமிட் ஆன பிறகு அவர் பார்ட்டிலாம் ஒதுக்கி வச்சுட்டார். நோ பார்ட்டி, என்னுடைய நண்பர்கள் யாருமே என்னை தேடி வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு தனியாக உட்காந்து அந்த கதையை ரெடி பண்ணி படப்பிடிப்புலையும் ரொம்ப ஒழுக்கமாக இந்த இது தாய்லாந்து போனாங்க இல்லையா, அங்கே பட்டாயாங்கிற இடத்துல தான் அந்த ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. பட்டாயாவில் கூட ஷூட்டிங்கை முடிச்சுட்டு நாளைக்கு நம்ம என்ன எடுக்க போகிறோங்கிறது தான் அவர் பார்த்துட்டு இருந்திருக்காரு. அங்கே கூட அவர் வந்து பாட்டில் ஓப்பன் பண்ணல. ஸோ அவ்வளவு கவனமாக இருந்திருக்கிறாரு. பர்த்டே அப்படின்னு வரும்பொழுது சரி இத்தனை நாள் நம்ம வந்து இந்த விரதத்தை கடைப்பிடிச்சோம், இன்றைக்கி அந்த விரதத்தை கைவிடுவோம் அப்படிங்கிறதுனால தான் இங்கேருந்து அவருடைய நண்பர்களை எல்லாம் வர வச்சு அந்த பார்ட்டியை வந்து ஒரு ஒரு மினி கப்பலில் அவங்க வாடகைக்கு எடுத்து அதில் பண்ணியிருக்காங்க.
ஓகே சார், இப்போ இந்த டி சிக்ஸ்டி எயிட்டுடைய தற்போதைய நிலைமை என்ன சார்? ஏன்னா விஜய் அவர்கள் வந்து திருப்பி இவங்க தமிழ்நாடு திரும்பிட்டாரு நேற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இப்போ அவருடைய போர்ஷன்ஸ் எல்லாம் அங்கே இப்போ முடிஞ்சதா ஆல்மோஸ்ட்? என்ன இப்போ ஆக்சுவலாக முடிச்சிருக்காங்க லேட்டஸ்ட்?
இப்போ வந்து வெறும் சண்டை காட்சிகள் மட்டும்தான் எடுத்துகிட்டு இருக்காங்க அவங்க. இப்போ படத்தில் ஏதோ ஒரு ஆறு சண்டை இருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. இந்த சண்டை காட்சிகளை அவங்க பிரம்மாண்டமாக எடுக்க போகிறாங்க. முதல்ல அந்த போர்ஷன் எல்லாத்தையுமே முடிச்சுருவோங்கிற ஒரு முடிவுக்கு அவங்க வந்திருக்கிறாங்க. அதில் தான் இப்போ தாய்லாந்தில் ஆரம்பித்து ஒரு ஃபைட்டை முடிச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் ஹைதராபாத்தில் ஒரு ஃபை ஃபைட் நடக்குது. அதுக்கப்புறம் இஸ்தான்புல்லில் ஒரு ஃபைட் நடக்குது. அதுக்கப்புறம் ஜப்பான் டோக்கியோன்னு இந்த குழு கிளம்புது. அங்கேயும் வந்து ஃபைட்டு தான் எடுக்கிறாங்க. ஸோ அந்த சண்டை காட்சிகளே ரொம்ப பிரம்மாண்டமாக எடுக்கிறதன் காரணம் என்னென்னா, இன்னொரு ஏரியாவில் இது ஒரு குடும்ப கதையாக இருக்குமோன்னு நமக்கு தோணுது. ஏன்னா வெறும் ஆக்ஷன் படமாகவும் அவங்க எடுக்கலை, வெறும் குடும்ப படமாக எடுத்தால் கூட இன்றைக்கி விஜய்க்கு இருக்கிற இமேஜுக்கு யாரும் பார்க்க மாட்டாங்க. அப்போ சண்டையும் இதுவும் வந்து சேர்ந்து கலந்த மாதிரி இருக்கணும். அதில் சண்டைக்கான முக்கியத்துவத்தை அதிகமாக கொடுத்துருவோங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது.
ஓகே சார், ஒரு கட்டத்தில் வந்து விஜய் அவர்களுடைய பையன் சஞ்சய் அவங்களுடைய முதல் படம் வந்து ஒரு டைரக்டராக வந்து சைன் பண்ணுறாரு லைக்கா மாதிரி ஒரு பெரிய நிறுவனத்து கூட. அதுக்கப்புறமா அதுலேருந்து பெருசாக எந்த அப்டேட்டும் வரல. நான் நேற்று கூட ஓகே தீபாவளி விஜய் வேற அங்கே திரும்பியிருக்காங்க, ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு பிக்கெல்லாம் வரும் அப்படின்னு நிறைய எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் இப்போ வரைக்குமே அதுலேருந்து எந்த ஒரு அப்டேட்டும் வரல. என்ன நிலைமையில சார் இருக்குது இப்போ சஞ்சய் அவர்களுடைய அந்த முதல் படம்?
ஆனால் லைக்கா நிறுவனம் அவருக்கு ஆஃபீஸ் போட்டு கொடுத்துருக்குறாங்க. அவர் அங்கே உட்காந்து இந்த கதை விவாதம், அந்த படத்திற்கு தேவையான மற்ற மற்ற விஷயங்களை பார்த்துட்டு இருக்காரு. இப்போ சமீபத்தில் அவருக்கு பிறந்த நாள் வந்திருக்கு. அப்போ வந்து லைக்கா நிறுவனமே அந்த பார்ட்டியை ஏற்பாடு பண்ணி அதுக்கு அவர் ரொம்ப சிம்பிளாக வந்தார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஏதோ ஒரு ஸ்விஃப்ட் காரில் தான் வந்தார். நினச்சா பெரிய பிஎம்டபிள்யூவில் கூட வந்து இறங்கலாம் அவர். ஆனால் சாதாரண ஒரு ஸ்விஃப்ட்டில் வந்து இறங்கி உள்ளே வந்தார். கொஞ்ச நேரம் அந்த பார்ட்டியில் கலந்துக்கிட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பெருசாக அவர் நாம் விஜய் பையங்கிற ஒரு கர்வம் துளி கூட இல்லாத ஒரு பையனாக அவர் வளர்றாருன்னு லைக்கா தரப்பில் சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ அவருக்கு ஒரு ஆஃபீஸ் போட்டு கொடுத்துருக்குறாங்க, டைரெக்டாக கமிட் பண்ணிட்டாங்க. அங்கே வந்து ஒரு பந்தா காட்டுவாங்கல்ல, உட்காந்துட்டு இது அதுன்னு அப்படியே டாம் டூம்னு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது அவர்கிட்ட. அவ்வளவு எளிமையாக இருக்கார் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ஓகே சார், ஒரு பக்கம் விஜய் அவர்கள் அவருடைய அறுபத்தி எட்டாவது படம், ரஜினி அவர்கள் ஒன் செவன்ட்டி ஒன் லோகேஷ் கனகராஜ் கூட, சூர்யா கங்குவாக்கு அப்புறமா சுதா கொங்காரா ப்ராஜெக்ட், இப்படி உச்ச நடிகர்கள் எல்லாமே என் கமல் முதற்கொண்டு இப்போ தக் லைஃப் அதெல்லாம் தாண்டி போயிட்டு இருக்கும்போது அஜித் அவர்களுடைய vidamuyarchi தற்போது எந்த நிலைமையில் இருக்குது?
கங்குவா ம் பரபரன்னு ஷூட்டிங் போயிட்டுருக்குங்க. இவங்களுக்கு சற்றும் குறைவில்லாத வேகத்தில் அவர் போயிட்டுருக்காரு. இப்போ ரொம்ப சீக்கிரம் அதோட அப்டேட்டுகள்லாம் விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா படம் ஆல்மோஸ்ட்டு ஒரு ஐம்பது சதவீதம் தாண்டிட்டாங்க அவங்க. நடுவில் ஏதாவது ஒரு ஒரு ஃபெஸ்டிவல் டைம் வரும்பொழுது அநேகமாக பொங்கல் கூட ஏதாவது விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அது உறுதியாக தெரியல. பட் அவங்க ஒரு பாதிக்கு மேலே தாண்டும் பொழுது சின்ன சின்ன அப்டேட்ஸ் கொடுக்கலாமேன்னு நினைக்கலாம்.
ஓகே சார், நேற்று வந்து தீபாவளி ஸ்பெஷலாக வந்து சூர்யா அவர்கள் வந்து எல்லாமே எல்லாமே ஃபேமிலி ஃபோட்டோஸ்லாம் போட்டிருந்தாங்க. சூர்யா ஃபேமிலி ஃபோட்டோ கூட சேர்ந்து கங்குவா திரைப்படத்தோடைய போஸ்டர் ஒன்று கண்டிப்பாக அவரோட சோஷியல் மீடியாவில் ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து சம்மர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருங்கிறத அவர் ஒஃபிஷியலாக சொல்லிட்டாரு. ஸோ கண்டிப்பாக அந்த டைம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு. இப்போ அதோட நிலைமை என்ன சார்? ஒரு ஷூட்ஸ்லாம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சுதா? அண்ட் சுதா கொங்காராவோட அடுத்த ப்ராஜெக்ட் அந்த சைன் அப் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகும்?
சூர்யா சம்மந்தப்பட்ட போர்ஷன்லாம் முடிச்சிட்டாங்க. அந்த போஸ்டர் கூட பார்க்கும்பொழுது எனக்கு பெருசாக இம்ப்ரெசிவாக இல்லை. இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருந்திருக்கலாமோங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. ஒருவேளை திட்டமிட்டே அப்படி பண்ணுறாங்களா என்ன, ஒரேடி அந்த படத்தின் மீது ஒரு எதிர்பார்ப்பு வந்துட வேண்டாம், அப்படியே ஒரு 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 ஆஃப் பீட்டடாக அப்படியே கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் வேணா படம் வரும்பொழுது அவங்களுக்கு ஒரு பெரிய இன்ப அதிர்ச்சியாக இருக்கட்டும்னு நினைக்கிறாங்களா என்னவோ தெரியல. பட் அது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு அந்த போஸ்டர் பார்க்கும்பொழுது. அதான் அவருடைய போர்ஷனை முடிச்சுட்டாரு. ரொம்ப சீக்கிரம் சுதா கொங்கராவோட ட்ராவல்ஸ் பண்ண போகிறாங்க.
ஓகே சார், ஒரு பக்கம் இந்த ரொம்ப சீனியர் நடிகர்களுடைய லைனப்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கும்போது எஸ்டிஆர் ஃபோர்ட்டி எயிட் அந்த ப்ராஜெக்ட் வந்து ட்ராப் ட்ராப் ட்ராப்னு இப்போ ரீசெண்ட் டேஸில் சோஷியல் மீடியாஸில் ரொம்ப அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. அது உண்மையிலேயே ட்ராப் ஆன சுச்சுவேஷன் இருக்கா சார்? இல்லை வந்து அதுக்கான போர்ஷன்ஸ் எல்லாம் உண்மையிலே நடந்துட்டு இருக்கா? ஏன்னா அந்த டீம்லேருந்து ஒரு ஒஃபிஷியலான அப்டேட் எதுவுமே சொல்ல மாட்டாங்க இது வரைக்குமே.
இல்லை, ட்ராப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இப்போ இந்த ஐசரி கணேஷோடு சிம்புவுக்கு இருக்கிற பிரச்சனை தான் அந்த படத்தினுடைய தடைக்கு ஒரு பெரிய காரணமாக இருக்குது. இன்னொரு பக்கம் விசாரித்தோம்னா அது வந்து ஒரு பெரிய பட்ஜெட்டில் எடுக்க போகிற படம், இன்னொன்று ஒரு ஹிஸ்டாரிக்கல் போர்ஷனுங்கிறதுனால நிறைய உள்ள அதற்கான வேலைகளை செய்ய வேண்டியதாக இருக்குது. இந்த ஈட்டியெல்லாம் நிறையா தயாரிக்க வேண்டியதாக இருக்குது. அவங்களுக்கான காஸ்டியூமு, அவங்களுக்கான அந்த கிரீடம், இதெல்லாம் வந்து நிறைய தயாரிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ இமேஜ் குளோனிங்னு ஒன்று இருக்குது. ஒரு ஆயிரம் பேரை நீங்கள் ஆயிரம் பேர் கூட வேணாம், ஐநூறு பேர் இருந்தால் நீங்கள் ஐயாயிரம் பேராக மாற்றிக்கலாம். பட் இவங்க என்னமோ தத்ரூபமாக வரணும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரில, அவ்வளவு இது தயார் பண்ணிகிட்டு இருக்காங்களாம். ஸோ அதனால் ஒரு பக்கம் லேட்டாகுதுன்னு ஒரு பக்கம் தகவல் இருந்தால் கூட உண்மையாக இன்னொரு தகவல் அங்கே சொல்கிறாங்க. அது ஐசரி கணேஷ் வந்து ஒரு மிகப்பெரிய முட்டுக்கட்டையாக இருக்கார். என்னப்பா அவரு கோர்ட்டுக்கு போயிட்டார். சிம்பு வந்து எனக்கு தீர்வு சொல்லாமல் இன்னொரு படத்தில் நடிக்கக்கூடாது அப்படிங்கிறது அவருடைய கருத்து. இப்போ கோர்ட்டில் வாதாடும்போது அவர் ஜட்ஜ் என்ன சொல்கிறாருன்னா, அக்ரிமெண்ட்டில் அந்த மாதிரி எதுவுமே குறிப்பிடல.
இப்படி முறையாக நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டு என் படத்தை முடிச்சுட்டு தான் நீங்கள் இன்னொரு படத்துக்கு போகணும்னு அவர் சிம்பு சைன் பண்ணியிருந்தாருன்னு வைங்க அந்த அக்ரிமெண்ட்டில். இவங்க எங்கேயுமே வந்து போய் தோல்வி அடைய வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ ஜட்ஜ்மெண்ட்டே ஐசரி கணேஷுக்கு எதிராக வந்துருச்சு. கோர்ட்டில் ஒரு கோடி ரூபாய்க்கு நீங்கள் டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டு நீங்கள் வேலையை பாருங்கன்ட்டாங்க. இப்போ அவுட் ஆஃப் கோர்ட்டு நீங்கள் ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியை வச்சு இந்த பிரச்சனையை தீர்த்துங்கன்ட்டாங்க. ஆனால் அவர் வந்து இந்த பிரச்சனை தீருமாங்கிறது தான் இப்போ சந்தேகமாக இருக்குது. ஆனால் கமல் என்ன சொல்லியிருக்கிறாரா, இந்த பிரச்சனையை வந்து நம்ம தலையில் ஏற்றிக்க வேண்டாம், சிம்பு வந்து ஐசரி கணேஷில் என்ஓசி வாங்கிட்டு வந்துட்டும் நம்ம ஷூட்டிங் போகலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனையும் சேர்ந்து தான் அது வந்து டிலே ஆகிட்டே இருக்குது.
ஓகே சார், ஃபைனலாக ஒரு கேள்வி. எல்லா நடிகர்களோடையும் பற்றி பேசியாச்சு. சியான் விக்ரம் அவரோட ரசிகர்களுக்கு அவர் பெர்ஃபெக்டான ஒரு ட்ரீட் கொடுத்து ரொம்ப பெரிய நீண்ட ஆண்டுகள் ஆயிடுச்சு, ஒரு பெரிய ஒரு ஹிட் அந்த மாதிரிலாம் கொடுத்து. இப்போ தங்கலான் மற்றும் துருவ நட்சத்திரம் ரெண்டும் அடுத்தடுத்து வரக்கூடிய ஒரு ரிலீஸில் இருக்குது. இந்த படம் மீது சியான் விக்ரமுக்கு எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது? ஏன்னா தங்கலானுடைய அந்த ப்ரெஸ் மீட்டில் ரொம்ப அதிகமாகவே அவர் கொஞ்சம் எமோஷ்னலாகவும் பேசியிருந்தார். ஸோ ரெண்டு படத்தினோட மீது விக்ரம் அவர்களுக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்குது அண்ட் ஃபேன்ஸுக்கு எந்த அளவுக்கு அது ட்ரீட் கொடுக்கும்?
அவருக்கு துருவ நட்சத்திரம் மேலே பெருசாக நம்பிக்கை இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ ரீசெண்டாக அவர் வந்து தன் குடும்பத்தோடு அந்த படத்தை பார்த்துட்டு பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருக்கிறாரு. அந்த படத்தின் மீதே அவருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இப்போதைக்கு வந்திருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த படத்தோட செகண்ட் பார்ட்டு கூட நான் டேட்டு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ என்னென்னா ரிலீஸில் தான் பிரச்சனை. அந்த படத்தின் மீது நிறைய கடன் இருக்குது, அதையெல்லாம் அவங்க எப்படி அடைச்சிட்டு அந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்கங்கிறது தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. பட் அங்கங்கே சங்கங்கள் உட்காந்து அதை சால்வ் பண்ணுற வேலைகளில் இருக்காங்க. அதனால் இவங்க நினைத்த மாதிரி அந்த இப்போ இருபத்தி நாலு டேட் போட்டிருக்காங்க. இருபத்தி நாலு வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது வந்ததுன்னா நிச்சயமாக விக்ரமுக்கு அது ஒரு பூஸ்ட்டாக இருக்கும், அவருடைய ரசிகர்களுக்கும் ஒரு பெரிய ட்ரீட்டாக இருக்கும். அதற்கப்புறம் கங்குவா நம்ம சொ இது தங்கலான் நம்ம சொல்லவே வேண்டாம், அவ்வளவு பிரமாதமாக இருக்குது.
தங்கலான்.
அந்த இதெல்லாம் நம்ம பார்க்கும்பொழுது நமக்கே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது, எப்படா அந்த படம் வரும்ன்ட்டு. ஸோ அதனால் அவரும் ரொம்ப நம்பிக்கையோடு காத்துட்ருக்கார் அதில்.
ஓகே சார், உங்கள் நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டீங்க. Thank you sir.
மகிழ்ச்சி.